வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஏங்க, நீயா நானாவை இது வரைக்கும் இந்த 500 வருஷத்துல பார்க்காத நீயா நானாவை போன ஞாயிற்றுக்கிழமை தாங்க பார்த்தேன். இல்லைன்னா முன்னாடியெல்லாம் 8 மணி நேரங்க முழுசாக போட்டு அரு அருன்னு இருப்பாங்க. இவங்க சாப்பிட்றது, உட்கார்றது, பேசுறது, செல்ஃபி எடுக்கிறது, ரீல்ஸ் பண்ணுறது, அது பண்ணுறது, இது பண்ணுறதுன்னு எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு இருக்கணும். பிக் பாஸ் மாதிரி மொத்தம் 8 மணி நேரங்க. அந்த 8 மணி நேரத்தில் இவங்களுக்கு பிளாப்பர்ஸ் வரும், இவங்க தப்பாக பேசுவாங்க, இவங்க வந்துட்டு தலையில் அடிச்சுக்குவாங்க, பரவாயில்ல அடுத்தது டேக் போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே சேனலில் நம்ம பார்க்க முடியுங்க. அதுவும் கோபிநாத் ஸ்பான்சர் நேமெல்லாம் சொல்லும்போது லாஸ்ட் மந்த்தெல்லாம் தப்பு தப்பாகவே சொல்லிட்டு இருந்தார். ஆனால் போன வாரம் நீயா நானா மட்டும்தான் எக்ஸாக்ட்லி 45 மினிட்ஸுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு ஷோ. இப்படி ஷோ பண்ணாதானே பரவாயில்ல, எப்போ பார்த்தாலும் 8 மணி நேரத்தையும் எடிட்டு கூட பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தா போர் அடிக்காது. அதுக்கு அவங்க அதை லைவ்னு போட்டு விட்டு போயிட வேண்டியதானே. ஆனால் பாருங்க, அதிசயமாக 45 நிமிஷம் போட்ட இந்த நீயா நானாவை வெளியே 8 மணி நேரத்துக்கு மேலே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் நான் சொன்னதை தப்பா புரிஞ்சுண்டேல், மன்னிப்நாயா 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 மன்னிப்நாயா, முதல் நாள் பேசினேன் மறுநாள் மன்னிப்பு கேட்டேன், மன்னிப்நாயா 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 மன்னிப்நாயா. சரி, ஓகே ஓகே, மன்னிப்நாயர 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 மன்னிச்சிட்டங்க. உடனே ஒரு அம்மா வந்து, நான் சொன்னதை நீங்கள்லாம் தப்பா புரிஞ்சுண்டேல்,
இந்த ப்ரோக்ராம் இந்த இதுக்கு அப்புறம் ஒரு பிரேக் வந்தது. அந்த பிரேக்ல அவர் என்கிட்ட சொன்னது, நான் உங்களை அங்க நிறுத்தல அப்படின்னா இதை வந்து கிளிப்பிங்கையும் நாங்க போட மாட்டோம், ஏன்னா போட்டோம்னா உங்க பேர் ரொம்ப கெட்டு போயிடும் அப்படின்னு. ஆனா ப்ரோமோலயே முதல்ல அதை தான் என்னை யூஸ் பண்ணியிருந்தாங்க. என்ன நடந்தது சொல்லிட்டேன். ஆனா ஆக்சுவலி நான் என்ன சொல்ல வந்தேங்கிறத இப்ப சொல்றேன். 2 வாட்டி ஆக்சிடென்ட் குழந்தையால, நிறைய வாட்டி எனக்கு 2 வீலர்ல ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. 2 வாட்டி குழந்தை குறுக்க ஓடி வந்து, அதுல ஒரு வாட்டி என் பொண்ணு, அவ ரொம்ப சின்ன பொண்ணா இருக்கும்போது என் பின்னாடி உட்கார்ந்து இருக்கும்போது எனக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு. குழந்தை குறுக்க ஓடி வந்து என் கையில இடிக்கவும் என் வண்டி இது நான்
என்னோட மிமிக்ரியை எடுத்து மாறி மாறி போட்டுண்டு உங்களோட சேனலோட டிஆர்பியை ஏத்திண்டேல். நாயா நானா மட்டும் இல்லை, இந்த நாயா போன யூடியூபர்ஸ் கூட அதை எடுத்து தனியாக கிளிப்பு போட்டு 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 வியூஸ் ஏத்திண்டே இருந்திருக்கா. என்னையெல்லாம் அவ ட்ரோல் மெட்டீரியலாக பயன்படுத்தினுட்டாள். ஆனாலும் நேக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. 400 பேர் பார்த்துருக்கேன், 40 பேர் சிரிச்சிருக்கேன், 4 பேர் நல்லா இருக்கேள். நேக்கதுல சந்தோஷம். பகவான் எனக்கு கொடுத்த பிராப்தமே மற்றவாளை மகிழ்ச்சியா வச்சுண்டே இரு அப்படிங்கிறது தான். நான் என்ன சொன்னேன்?
இப்படி சொன்னா கீழே உனக்கு தெரிஞ்சவா வந்திருக்கா அப்படின்னு காலிங் பெல் அடிக்கிறதுன்னு அர்த்தம் அப்படின்னு தானே சொன்னேன். கரண்ட் பில்லை மிச்சம் பண்றதுக்கு நாய் உங்களுக்கு காலிங் பண்றது, இதெல்லாம் நாயின் சைக்காலஜி. நமக்கெல்லாம் இந்த பைரவன் மேல சில பிரச்சனைகள் இருக்கிறது. அதனால தான் என்னையும் ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேள் நீங்கெல்லாம் சேர்ந்து. எங்க அத்திம்பேர் படவா கோபிய கூட நீங்க விட்டு வைக்கலை. எங்க ஆத்து பொண்ணு அம்முவ கும்மு கும்முன்னு கும்மின்னு இருக்கேள். இதெல்லாம் தப்பாக்கும், எல்லாம் தப்பு, லோகமே கெட்டெடுத்து. இதுல என்னத்தையோ பேசுவோங்கிற புள்ள வேற வந்து என்னத்தையோ நம்மளையெல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறது. பேடுகளை பத்தி உங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? பேடுகள்னு ஒருத்த படம் எடுத்திருக்கேன், அதை பத்தி யாராவது பேசுறீங்களா? அந்த அம்பி வந்து மைக்க பிடிச்சி சொல்லிட்டு இருக்கிறான், இதுதான் நான் எடுக்க போற கடைசி படமாம். நீ அப்படியே படம் எடுத்துட்டேனாலும் வேண்டாம், நீ எடுக்க வேண்டாம். நீ காட்டுற படத்துல எல்லாம் சூத்திரவா வந்து என்னை சுத்தி சுத்தி அடிச்சுட்டே தானே இருக்கிறா. சூத்திரவா அடிக்கிறத படத்துல எல்லாம் காட்டலாமோ? சூத்திரவா நம்மள அடிச்சா கூட பரவாயில்ல, பஞ்சமனெல்லாம் நம்மள வந்து அடிச்சுட்டு இருக்கான். பஞ்சமன் எங்களை பார்த்தாலே பம்பிண்டு இருப்பான். அதெல்லாம் அந்த மாதிரி படமெல்லாம் நல்லா ஓடுதோ இல்லையோனோ. ஆனா நீங்க பஞ்சமன் எங்களை அடிக்கிற மாதிரி காமிச்சுட்டு இருக்கீள். எல்லாம் அந்த கவுண்டமணி கொடுத்த தைரியமாக்கும். எங்க அத்திமீரை பார்த்து கொஞ்ச நாளுக்கு நீயும் உன் புள்ளையும் பணத்தை எறின்னு சொன்னாரோ இல்லையோ, அல்ல நம்மெல்லாம் அன்னைக்கு சிரிச்சுட்டு இருந்தோம். அன்னைக்கு அதெல்லாம் ஜோக்குன்னு நினைச்சிட்டோமோ இல்லையோ, அதனாலதான் இன்னைக்கு நாயா நானா வரைக்குமே நம்மளை ட்ரோல் பண்ணிட்டு இருக்கா. நேத்து ஒரு நாய் இந்த சூத்திரவாழையெல்லாம் பார்த்து ஒரு கேள்வி கேட்டுச்சு தெரியுமோனோ, என்னை அடிச்சு கொல்லுன்னு சொல்றவன்லாம் நல்லவன், சோறு வைக்கிறவன்லாம் கெட்டவன் அப்படின்னு சொல்லுச்சுல. அந்த நாய்க்கு ஒரு விஷயத்த நான் சொல்றேன். அந்த போட்டோல இருக்கிற நாய்க்கு இல்லை, அந்த போட்டோ போட்ட நாய்க்கு. பேசிக்கலி பயாலஜிக்கலி நாயெல்லாம் வந்து நான் வெஜிடேரியன். அதை ஏன்டா நீங்க வேகனா மாத்துறீங்க? நல்லா கொழுப்பு இருக்கிற தயிரை போட்டு சோறை பெரட்டி நாய்க்கு முன்னாடி பொத்து பொத்துன்னு போடுவாங்க. அது நல்லா தயிர் சோறை தின்னு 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 நாக்கு செத்து போய் ஆன்னு படுத்திருக்கும் போது என்னைக்காவது ஒரு நாள் கறி வேணும் அப்படின்னு கடிக்க வந்த, அப்படி கடிக்க வர நாயை நாங்கள் அடிச்சு கொல்லவெல்லாம் சொல்லலை, எங்கேயாவது ஒரு இடத்துல சேஃபான இடத்துல அதை பராமரிக்கிற மாதிரியான செட்டப்பை பண்ணி வைங்க அப்படின்னு தான் கேட்குறோம். ஆனால் நாங்கள் இப்படி கேட்டதுக்கு நாய்க்கு சப்போர்ட் பண்ண வரோம் அப்படின்னு வந்த நாய்கள்லாம் இருக்கீங்களா, இது நீங்களாம் இருக்கீங்களா டாக் லவ்வர்ஸ், நீங்க தான் சொல்றீங்க நீங்களாம் பெட் அனிமல்ஸை பேஜாரு பண்றீங்கன்னு. யோ டாக் லவ்வர்ஸு, நீங்க பேசுறதெல்லாம் கொஞ்சம் டாசிக்கா இருக்கு, அதை கொஞ்சம் மாத்திக்கங்கன்னு தான் நாங்க சொல்றோம். ஆட உண்மையாலுமே நீங்க டாக் லவ்வர்ஸ் தான், நாய்க்காக தான் பேசுறீங்க அப்படின்னா நீங்க உங்க வீட்டுக்கு முன்னாடியே இந்த 10 நாய் நான் பாத்துக்கிறேன், சாப்பாடு நான் போட்டுக்கிறேன்னு தயிர் சோறு மாவடும் கொடுத்து அதை பராமரிங்க. அதெல்லாம் விட்டுட்டு போட் கிளப் வீட்டில இருந்து போட்டு மாதிரி கார் எடுத்துட்டு போறப்ப எங்கவா இருக்கிற வீட்டுக்கு முன்னாடி எதுக்கு சோறை போட்டு வீடியோ எடுத்துட்டு போறீங்க? நீங்கெல்லாம் நாய் லவர்ஸ் லவர்ஸ். எலே, ரெண்டும் மனுஷ பசங்க தான், ரெண்டு பேரும் இந்துக்கள், இந்தியர்கள், தமிழர்கள். அவ்வளவு ஏன் same language, same street, same area, same district. ஏன் கையு கால் ரெண்டு ரெண்டு தான், கண்ணு ரெண்டு தான், காது ரெண்டு தான், மூக்கு ஒன்று தான், வாய் ஒன்று தான். லவ் பண்ணிட்டா சாதி மாற்றி கல்யாணம் பண்ணிட்டான்னு வெட்டின்னு இருக்கா. அந்த மனுஷ பசங்க மேல எல்லாம் உங்களுக்கு லவ்வே வர்றது இல்லையே. மணிப்பூர்ல நடந்த அட்டூழியத்துக்கு யாருமே இந்த மாதிரி கேள்வி கேட்க வரலையே. பில்கிஸ் பானு வழக்கு உங்களுக்கு இதெல்லாம் செட் ஆகாது. நீங்க ஜஸ்ட் டாக் லவர்ஸ். இல்ல இல்ல டாக் லவர்ஸ். ஏன்னா உங்க மகா காவி உங்களுக்கெல்லாம் கிளாஸ் எடுத்து வச்சிருக்கிறார். காக்கை குருவிகள் எங்கள் ஜாதி, கடலும் மலையும் எங்கள் கூட்டம். சேம் கேஸ்ட், அதுலயும் சேம் கூட்டம் வேற. ஆனா இந்த சூத்திர பசங்க பஞ்சம பசங்க வரப்படாது. அவையெல்லாம் உங்க ஜாதியே கிடையாது. சாதி இரண்டொழிய வேறில்லை. சாற்றும் கால் சாற்றும் கால் சாற்றும் கால். கமெண்ட்ல ஃபினிஷ் பண்ணிருங்க. நமக்கு அப்படிதான் கிரெயின். இப்போ பார்த்தீங்களா, இந்த அம்முவும் இந்த அக்காவும் இந்த கோபி இவங்கெல்லாம் சேர்ந்து நீயா நானா மேலே கேஸ் கொடுக்க போறாங்களாமா. நாயா நானா ப்ரோக்ராமை இது வரைக்கும் நீ போட்ட மாதிரியே 8 மணி நேரம் போடு. இவங்க சொல்றதெல்லாம் பார்த்தா ஏதோ இது வரைக்கும் ஒரு நாள் விடாம 8 மணி நேரம் நீயா நானா டெலிகாஸ்ட் ஆன மாதிரியும், இந்த ஷோவை மட்டும்தான் எடிட் பண்ணி 45 மினிட்ஸுக்கு போட்ட மாதிரியும், அதில் இந்த அக்காவுக்கு போன உடனே தெரிஞ்சு போச்சாமா இது ஒரு ஸ்கிரிப்டட் ப்ரோக்ராம்னு. ஸ்கிரிப்டட் அப்படின்னா நான் இது வரைக்கும் ஒரு குழந்தைய கூட கடிச்சதே இல்லை. நாய் எந்த பெடஸ்டியனையுமே இது வரைக்கும் கடிச்சது கிடையாது, துரத்துனது கிடையாது. அது ஓரமாக உட்காந்து படுத்துன்னு இருக்கும். இவங்களா உட்காந்து ஸ்டோரி போர்டெல்லாம் போட்டு நாய் கடிச்ச மாதிரி கிராஃபிக்ஸ் எல்லாம் பண்ணி எல்லாம் நாயை பத்தி ஏஐ டெக்னாலஜியில வீடியோ பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு ஏஐன்னு தெரியாத இந்த பேய்கள்லாம் சேர்ந்து நாயை பத்தி தப்பா பேசிட்டு இருக்கு. அதாங்க சொல்றேன், எனக்கு தெரிஞ்சு போச்சுங்க அது ஸ்கிரிப்டட்னு போன உடனேயுமே எனக்கு தெரிஞ்சு போச்சு. அதுலயும் பரியேறும் பெருமாள் BABL மேல ஒரு கோடுல வர மாதிரி அம்மா மேல சத்தியம் பண்ணாங்கங்க, இதை நாங்க டெலிகாஸ்ட் பண்ண மாட்டோம். That means நாங்க பேசணும்ல பவ் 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 பவ், அதை ட்ரோல் பீஸாக நாங்கள் வெளியே இறக்க மாட்டோம் அப்படின்னு சத்தியம் பண்ணாங்க. அதுவும் அம்மா மேலே சத்தியம் பண்ணாங்க, தமிழ் புக்கு மேலே சத்தியம் பண்ணாங்க. ஆப்போசிட்ல இருந்த அண்ணன் எனக்கு ஃபோன் பண்ணாரு. ஃபோன் பண்ணி, மாமி மாமி பாத்தேலா பாத்தேலா நீயா நானா பாத்தேலா, நீயா நானாவோட ப்ரொமோலையே உங்ககிட்ட கொடுத்த சத்தியத்தை மீறிட்டா, நாய் வெறியுடைய டிஆர்பி வெறி இவாளுக்கெல்லாம் சாஸ்தி அப்படி அவா ஃபோன் பண்ணி இவா கிட்ட பேசுனதா மாமி நம்ம கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறா. அப்படி அவா கூப்பிட்டு இவா கிட்ட பேசுனதா மாமி நம்ம கிட்ட பேசிட்டு இருக்கா. ஏனுங்க மாமி, இந்த பேட் கேர்ள்னு ஒரு படம் ரிலீஸ் பண்ண முடியாம உட்காந்துட்டு இருக்காங்க மாமி. அது என்ன, அது உள்ள இருக்க கருத்து என்னன்னு கொஞ்சம் கேளுங்க மாமி. அதை பற்றியெல்லாம் கொஞ்சம் பேசுங்க மாமி. ஏன்னா பொம்மை நாட்டிவெல்லாம் இப்படித்தான் இருக்கணும்னு இவ வரமுறை வச்சிருக்கா இல்லையா? அவாவா அவாவாக்கு வகுத்த வழியில வந்து நின்றுட்டே இருந்தோம்னா லோகம் நன்னா இருக்கும். இப்ப பேடுகளை பத்தி பேடா பேசிட்டு இருக்கவாலாம் தேவதாசி முறையை பத்தி பெருமையா பேசிட்டு இருந்தவா, அது பகவானுக்கு செய்கின்ற சேவா. ஆனா நமக்கு கரெக்டா தெரியுற இந்த ஸ்டோரியில ஓனரா இருக்கிற பகவான் ஆடியன்ஸா, ஆனா ஆடியன்ஸா வரவெல்லாம் ஓனர் ஆயிடுவா. பட் அதெல்லாம் குட் சிஸ்டம், அவெல்லாம் குட் கேர்ள்ஸ். பட் இந்த பேட் கேர்ள் படம் பேடாமா. அதனால இந்த நாய் வெறியெல்லாம் விட்டுண்டு கொஞ்ச நாள் இந்த பேடு கேர்ளுக்காக கடிப்போம் கடிப்போம், எனவே கடிப்போம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.